Super Singer season 10 நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே முடிவுக்கு வந்ததுல இருந்து சமூக வலைத்தளங்கள்ல பல சர்ச்சைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த முறையும் டைட்டில் வினர்ல ஏதோ மாத்தி சொல்லிட்டாங்க, உண்மையான ரிசல்ட்ஸே வேற அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த நிகழ்ச்சியோட ஒன் ஆஃப் the ஜட்ஜான மனோ அவர்கள் இதெல்லாம் பார்த்துட்டு முதன்முறையா சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவரு சூப்பர் சிங்கர் சீசன் 10 ஒரு வழியா நல்லபடியா முடிஞ்சிருச்சு. வழக்கம் போல ஃபைனல்ஸ் அண்ட் டைட்டில் வின்னரை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரிசல்ட்ஸ மாத்தி சொல்லிட்டாங்க. உண்மையான வின்னரே வேற, அது இதுன்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் இதையே கேட்டு எனக்கும் போர் அடிச்சிருச்சு. அதே சமயத்துல ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும், எங்களுக்கு யாருமே ஃபேவரட் இல்ல, எல்லா கண்டஸ்டன்ஸையும் ஒரே மாதிரி தான் பிடிக்கும். அதுல எங்க இஷ்டத்துக்கெல்லாம் நாங்க ரிசல்ட்ஸ மாத்த மாட்டோம். அதே மாதிரி யாரு சொல்லியும் ஒருத்தவங்களுக்கு மட்டும் ஃபேவரிசமும் பண்ண மாட்டோம். அதிகமான ஓட் ஜானுக்கு தான் வந்ததா சொன்னாங்க, அதனால அவரு டைட்டில வின் பண்ணாரு, மத்தபடி வேற எதுவும் இல்ல, இதுல மாத்துறதுக்கோ மறைக்கிறதுக்கோ ஒண்ணுமே இல்ல அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மனோ அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.